ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு உதவி பண்ணிட்டு கட்சி ஸ்டார்ட் பண்ண ஒரே மனுஷன் உலகத்தில் இருக்குமானா? ஃபேனா இருப்பான், ஆனா ஓட்டு போடுவானா?
நூறு கோடி முந்நூறு கோடி நான் அவர் சொன்னாருங்க.
சொல்லு.
சினிமா நடிச்சா ஓட்டு போட்டுருவாங்களா எல்லாருமே?
நீ அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே மக்களை ஏமாத்துறியே. உடனே என்ன மாதிரி ரெண்டாயிரம் பேர் பேசுவான். அதுக்கு எங்க அண்ணன் சீமான் பாஷையிலேயே நான் சொல்லிக்கிறேன், வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை ராஜா.
அந்த மாதிரி டிவி கேக்கு பதிலாக நீங்க கே டிவின்னு வச்சிருக்கலாம்.
கேடிவி
த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் நான்
ஒரு ஆடியன்ஸா எப்படி பாக்குறீங்க அவரை?
அவரை வந்து நான் எப்படி பாக்குறதுன்னா, சில விஷயங்கள் பார்க்கும்போது சரி படத்துல நடிச்சு நடிக்காம நிறைய பேர் காப்பாற்றணும்னு தோணுது.
விஜயா பாருங்க.
எதுக்கு நான் நல்லா சம்பளம் வாங்கியிருந்தாரு, எதுக்கு வந்து இங்க பேரை கேத்துன்னு போலான்னு தோணுது. என்ன சொல்றது, சொல்றதுக்கு எதுவுமே இல்லை தலைவா. ஆனா வர்றது வேஸ்ட்டு.
இல்ல இல்ல ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. நாங்க தேட்டர்ல உட்காந்து இருக்கும்போது பக்கத்து சீட்டு பையன் வந்து பேசுறான், ஆனா டிவி கேக்கு வந்து நீங்க வந்து கே டிவின்னு வச்சுக்கலாம்னு சொன்னீங்களேண்ணா, டிவி கேக்கு வந்து எக்ஸ்பிளைன் ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரியுமான்னு நான் சொன்னேன்.
பொறுமை பொறுமை.
தமிழக வெற்றி கழகம் தானடாண்ணா. இல்லைண்ணா, த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் நான். எது நான் சொல்ல, பக்கத்துல இருந்த பையனே வந்து இது த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ்னு சொல்றான்.
நான் சத்தியமா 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 சொல்றேன்,
நாங்க என்ன சொல்லியிருந்தோம்னா, டிவி கேக்கு பதிலாக நீங்க கே டிவின்னு வச்சிருக்கலாம்.
கேடிவி பிரபலமானதுல
ஏன்னா கே டிவி ஃபேமஸான சேனலு, கே டிவிலையும் வந்து உங்க பேர் வந்துடும், கட்சி தலைவர் விஜய் அப்படின்னு வந்துடும். அதனால கே டிவின்னு வச்சிருக்கலாமேன்னு ஒரு சஜஷன் பண்ணியிருந்தோம். அதை வந்து எங்களை திட்டினாங்க, இல்லை டிவி கேவே தளபதி விஜய் கட்சின்னு தான் இருக்குன்னு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு சஜஷனும் கொடுத்துருந்தோம், தமிழக வெற்றி கழகம், வெற்றி கழகத்துல வெற்றிக்கு பக்கத்துல இக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இனிமேட்டாச்சு விஜய் சார் அதை பார்த்துட்டு இக்க ஆட் பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா நாங்கள் சொல்லி தான் லியோ படத்துலேருந்து அந்த லிரிக்ஸே தூக்குனாங்க, தூக்கிட்டு எங்களை சந்தோஷப்படுத்தினாங்க. அது மாதிரி வெற்றி கழகத்துக்கு இக்கு போட்டு லெட்டர் பேட்ல மாத்தினாருன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
இல்ல தலைவா.
ஏன்னா நான் இந்த வெற்றி கழகம் சொல்லும் போது இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசினேன். அவங்க சொன்னாங்க, நான் நீங்கள் என்னென்ன மேலே ஒண்டி பார்த்தீங்க, உள்ள வந்து பதினெட்டு தப்பு இருக்கு, அவ்வளோ ஸ்பெல்லிங் எரர்ஸ் இருக்கு, அதை அதை பார்க்கலையான்ட்டு கேட்டாங்க.
ஆமாண்டா, மார்க் போட்டுக்கிறாங்களே,
நான் உடனே நான் சொன்னேன், ஏங்க அதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, தப்பா எழுதியிருக்கானா அவன் உள்ள கண்டென்ட் கரெக்டாக எழுதியிருப்பான், வாய்ப்பு இல்லைல்ல, சப்ஜெக்ட் பேரே தப்பு, அப்போ உள்ள மேட்ரு எப்படி கரெக்டாக இருக்கும், இருக்காது.
வாய்ப்பு இல்லை.
அதனால நான் மேட்ருக்குள்ளேயே போகல அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில இந்த மாதிரி தப்புகளே ஃபர்ஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பாலிடிக்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடி யாரும் பேச மாட்டாங்க. பாலிடிக்ஸில் வந்துட்டீங்கன்னா இப்போ வரும்போது நாங்கள் தான் பேசுகிறோம், வந்த உடனே என்ன மாதிரி ரெண்டாயிரம் பேர் பேசுவான், ரெண்டாயிரம் பேரை சமாளிக்கணும்.
பேசு
அது ரொம்ப கஷ்டம் விஜய் சாருக்கு. ஏன்னா விஜய் சார் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் பர்சன். அவருக்கு வந்து இந்த க்ரௌடு பிடிக்காது. ஏய் க்ரௌடை ப பக்கத்தில் அண்டை விடாத அந்த மாதிரி கேரக்டர். ஆனால் அரசியலுக்கு வந்து க்ரௌடு தான் வரும். டெய்லி ஒரு ஆயிரம் பேரை பார்க்கணும், ரெண்டாயிரம் பேர்கிட்ட ரெண்டாயிரம் பேர் ஏழரையை கூட்டியிருப்பான் எங்கன்னா. அதனால உங்கள் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, விஜய் சார் வரார் வரார் வரார்னு இல்லாமல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நில்லுங்க, நின்று என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம், அப்புறமா வந்து ஒரு டிசைட் பண்ணு.
வந்துனே இருப்பாரு. அதாவது என்னன்னா இவர் நடிச்சுட்டு இருக்காரு படத்துல நடிச்சிட்டா
நண்பர் நண்பர் இப்போ சைட்ல இருந்து கேட்டாரு, சப்போஸ் ஜெயிஸ்டாருன்னா அதுக்கு எங்க அண்ணன் சீமான் பாஷையிலேயே நான் சொல்லிக்கிறேன், வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை ராஜா.
அந்த மாதிரி கதை தான். அவர் ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ நிற்க மாட்டாருங்க, ரொம்ப கஷ்டம். பாலிடிக்ஸ் வந்து நம்ம பேசுறோம்னு சரிங்க.
வாய்ப்பு
மக்கள்லாம் மக்கள்ன்றது வந்து நீங்க சொல்ற மக்கள், நான் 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 ஒண்ணே ஒன்று சொல்றேன், ம மக்கள்ன்றது வந்து அப்படி போட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம்.
மக்கள்லாம் முட்டாளானா ஏம்பா சினிமாவில் நடிச்சா ஓட்டு போட்டுருவாங்களா எல்லாருமே? ஆ
நடிகர்கள் நீங்க சொல்றீங்களே, சரி ராமராஜன் வந்தாரு, ஷைனானாரா, அவரும் வந்தது பீக் பீக் டைம்ல தான். சிவாஜி வந்தாரு, ஷைனானாரா, பீக் டைம்ல ஷைனால. விஜய் சாரும் பீக் டைம்ல வந்திருக்காரு, என்ன ஆக போறாருன்றது வந்து பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம். நான் ஒன்றும் தப்பு சொல்ல,
ஆறு தான் வரலாங்க.
நான் ஒரு வருஷம் வருஷத்துக்கு ஒரு இருநூறு கோடி முந்நூறு கோடி வந்திருக்காரு.
ஏங்க இரநூறு கோடி முந்நூறு கோடி அவர் அவர் சொன்னாரா?
அவர் பிளான் பண்ணாமே வந்திருப்பாரு.
என் சம்பளம் சொன்னாரா?
ஆமா,
நாங்க அதுக்கும் கேட்டோங்க.
அக்கௌண்ட்ல அக்கௌண்ட்
நாங்க இப்போ விஜய் ஃபேன்ஸ்லாம் சொல்றீங்க நூத்தி ஐம்பது கோடி இரநூறு கோடி அவர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க ஒரு படத்துக்கு.
ஆமா
எங்க விஜய் சாரை வந்து நான் நூத்தி ஐம்பது கோடி தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்ல சொல்ல ஓப்பனா
சொல்ல டேரக்டா சொல்ல சொல்லுங்க. டாக்ஸ் எவ்வளோ கட்டுறோம்னு தெரியும், அவர் மாட்டிப்பாரு, அவ்வளவுதான்.
சொல்ல சொல்ல ஐடி ரைடு தான் நெக்ஸ்ட் வரும் அவர் வீட்டுக்கு. ஏன்னா வாங்குறதே வந்து கருப்பு பணம் தான் இவங்க வாங்குறது ஜாஸ்தி.
ஆல்ரெடி வந்துச்சு.
நூத்தி ஐம்பது கோடியில எப்படியோ வந்து தொண்ணூறு கோடி கருப்பு பணம் தான் வாங்குவாங்க, அறுபது கோடி தான் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் நடக்கும். அதுல தான் ஐடி பே பண்ணுவாங்க, மிச்சம் தொண்ணூறு கோடிக்கு பே பண்ண மாட்டாங்க. இதை தான் நாங்கள் கேள்வியா கேட்டோம். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டை ஏமாத்துறீங்க, மக்களை ஏமாத்துறீங்க, டாக்ஸ் பே பண்ணாம.
இப்ப யாரை ஏமாத்துறீங்க நீங்க?
நீங்க வந்து எப்படி அரசியலுக்கு வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்படி விஜயகாந்த் விஜய் சார் வந்து நல்லவர் வல்லவர், மக்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டாருன்னா நீங்க தயவு செய்து உங்க ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க. நீங்க வாங்கின சேலரிக்கெல்லாம் வந்து உண்மையாலேயே டாக்ஸ் கட்டியிருக்கேன்னு சொல்லுங்க. அப்பதான் உங்க ரசிகர்களுக்கு தெரியும் நீங்க உண்மையா எவ்வளவு சேலரி வாங்குறீங்க, எவ்வளவு மறைக்கிறீங்கன்னு. இது கேட்டது தப்பா நண்பா? நீ சொல்லு தப்பா?
சரி முந்நூறு கோடி வாங்குறாரு சொல்ல சொல்லு.
இப்போ நீ வந்து ஒன்னே கால் லட்சம் சம்பளம் வாங்குற, டாக்ஸ்லாம் பிடித்தம் போய் தானே உனக்கு சம்பளம் வரும். நீ அதுல என்ன கருப்பு பணம் வாங்க முடியுமா? உதைப்பாங்க ஐடி கம்பெனில, எல்லாமே ஒயிட்டு தான். ஆனா சினிமாவில் அப்படி கிடையாது. Seventy percent black, thirty percent தான் ஒயிட்டு. அப்போ அந்த பிளாக் மணியெல்லாம் யாரை ஏமாத்துற?
ஒருத்தர் வர ஒருத்தர் வராமே அவரை பத்தி எப்படி தப்பா பேசலாம்?
மக்களை ஏமாத்துற.
ஏம்பா கட்சி பேர்லாம் டிவி தெரியல, எங்க தெரியலையாப்பா.
வராமையா கட்சி தொடங்கிட்டாரு. எங்க இந்த தம்பியை புடிச்சுன்னு வந்தீங்க? கட்சி தொடங்கி கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா ஆனா உண்மையிலேயே பாராட்டலாம் விஜய் சார. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு உதவி பண்ணிட்டு கட்சி ஸ்டார்ட் பண்ண ஒரே மனுஷன் உலகத்தில் இருக்குமானா அது எங்க விஜய் சார் தான்.
படத்துக்கு கூட்டம் வரதுக்குன்னா வந்து கூட்டம் வந்ததுன்னா வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? கரெக்டா இல்லையா?
இந்த பாருங்க, இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கிறார் பேர், மைக் முன்னாடி நான் வரமாட்டேன் பின்னாடி நின்னே பேசிக்கிறேன்ட்டு.
ஆ அவங்க பாட்டுங்க.
இது மாதிரி தான் விஜய் ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ஆமா
ஃபேனா இருப்பான், ஆனா ஓட்டு போடுவானா கஷ்டம்.
வாய்ப்பு இல்லை.
இல்ல எல்லாரும்
அது வேற எப்படி வர வச்சேன் பாருங்க, இப்படி வரணும்.
அது எப்படி எங்க பேரு
அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
நடுவில் ஒரு அவனை நடுவுல வா.
இல்ல இல்ல அதாவது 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 ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்காம அவரை பத்தி நீங்க தப்பா பேசலாமா?
இவனை வச்சுதான் பேசணும் இப்போ. சரி ஏங்க ஏங்க நானும் நான் இருங்க இருங்க நானும் அரசியலுக்கு வரேங்க, வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ்.
அது எனக்கு வருத்தம்பா, எனக்கு வருத்தம்பா, எனக்கு வருத்தம்பா.
எல்லாமே நான் நல்ல உண்மையிலே நான் நல்ல புரட்சி தளபதி விஷாலும் வராரு, வாய்ப்பு கொடு.
வாய்ப்பு லாரன்ஸ் ஏம்பா லாரன்ஸ் அண்ணன் வர போறாருப்பா.
ஏங்க, கை கொடுங்க.
சூரி வராரா, சூரிக்கு வாய்ப்பு கொடுங்க.
சரி கை கொடுங்க, சரி கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
ஏங்க
வாழ்த்து கேளுங்க, வாழ்த்து கேளுங்க, வாழ்த்து கேளுங்க, வாழ்த்து
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. விக்ரமா கூப்பிட்டுடலாம்.
அவ்வளவுதான்.
கேளுங்க.
சீமானோட சேர்ந்தா அப்படின்னா
சீமானோட சேர்ந்தா வந்து
அது அது இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
ஏங்க அவரை விடுங்க, சீமானை விடுங்க.
அது இல்ல இல்ல ஒரு ஒரு டைலாக் இருக்கு.
நான் வந்து பேச வந்தேங்க, எனக்கு வருத்தங்க.
சூரிய வம்சத்துல வந்து ஒரு டைலாக் வரும். இருடா, சூரிய வம்சத்துல ஒரு டைலாக் வரும். இப்ப தம்பி கேட்டாரு, விஜய் சார் சீமானோட சேர்ந்தா என்ன ஆகும்ட்டு. சூரிய வம்சத்துல இல்ல இல்ல அவரு கேட்டாரு, சூரிய வம்சத்துல ஒரு டைலாக் வரும், இந்த உருப்படாத அந்த உருப்படாத கூட சேர்ந்து ரெண்டும் உருப்படாம போக போகுதுன்னு.
நான் கேட்கவே இல்லைங்க, அவர் கேட்டார், அவர் கேட்டார்.
அதுதான் நடக்கும். ஏன்னா இவரு விஜய் சார் தனியா நின்ன வச்சு உருப்பட்டுருவாரு. ஆனா எங்க அண்ணன் சீமான் கூட நின்னாருன்னு வச்சுக்கோ, இப்படியே கை கொடுப்பாரு, இப்படி காலை வாரி விட்டுருவாரு.
ஐயோ பத்து பைசாக்கு அப்புறம் அந்த பத்து பைசா ஏத்துறா போல விஜய் பாக்கெட்ல இருந்த ஒரு சீமான். அவ்வளவுதான், அதான் அரசியல்.
கட்சி தான் இருக்காங்க. பட் இன்னமும் யாருமே வரல.
ஆனா உண்மையிலே ஆனா உண்மையிலே எனக்கு வருத்தம்னே.
நம்ம குறை சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஏய் இரா இரா ஒரு நிமிஷம். எனக்கு உண்மையிலே எனக்கு வருத்தம். ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்காம அவரை பத்தி பேசுறது உண்மையிலே எனக்கு வருத்தமா இருக்கு. உண்மையிலே வாய்ப்பு கொடுத்துட்டு பேசுங்க. ஆ
ஏங்க இப்ப இப்போ
வாய்ப்பு கொடுக்குற மாதிரி நடந்துக்கோங்க. நீங்க முதல்ல வாய்ப்பு கொடுக்குற மாதிரி நடந்துக்கோங்க.
வாய்ப்பு கொடுத்துட்டு பேசுங்க.
ஏங்க ஆய் இந்த தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் எவ்வளவு உதவுறான் தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளவு
மீடியா
ஏன் பாலா கூட தான் உதவுறான், பாலா கூட தான்
பேர் உதவுறான்.
சரி, பாலாக்கு வாய்ப்பு கொடுங்க, நான்
உதவுறான்.
சிஎம் ஆகி சிஎம் ஆகிடுவீங்களா?
பாராட்டுறேன். பாலாக்கு வாய்ப்பு கொடுங்களேன்.
சிஎம் ஆகிடுவீங்களா?
பாலாக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா? சிஎம் ஆக்கிடுவீங்களா? ஆ அப்புறமா விஜய் சார் என்னத்தை கிழிச்சிட்டாரு, என்ன நொட்டிட்டாரு, அவருக்கு ஏன் வாய்ப்பு தரணும்? ஏங்க இன்னும் அரசியலுக்குள்ளேயே வந்து என்ட்ரி ஆகல, அதுக்குள்ளேயே ஜோசப் விஜய்ன்ற பேரை மாத்தி சி விஜய்னு வச்சுக்கிட்டாரு.
மாத்தி சி அவரு இந்த படம் பார்க்க சொல்லுங்க, லால் சலாம் பார்க்க சொல்லுங்க.
அவரு வந்து லால் சலாம் பார்க்க சொல்லு ரஜினிகாந்த் சார் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து பாபா படத்திலேயே பாபா படத்திலேயே ரஜினி சார் தெளிவாக சொல்லிட்டாரு, சிஎம் சீட்டுன்னா சாதா சீட்டு நினைச்சிங்களா, யார் வேணாலும் வந்து உக்காரத்துக்கு, யார் வேணாலும்.
அரசியலுக்காக உன்னை மாத்திக்காத. எவனோ கண்ட கண்டவனா வந்து உக்காரத்துக்கு
ரஜினிகாந்த் ஏங்க ரஜினிகாந்த் சார் ஏன் வராம போனார் லாஸ்ட் வரைக்கும்? அவருக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருக்கு சமாளிக்கிறதுல.
தெரியும் கதை என்னன்னு.
நான் தான் சொல்றேன்லங்க, இப்போ ஒன்றும் இல்லை, விஜய் விஜய் சாரை யாரும் காலி பண்ண தேவையில்ல, விஜய் சார் அவரே காலி பண்ணிப்பாரு.
டோட்டலா முடிச்சிருங்க.
ஒன்றும் இல்லை. இப்போ என் என் முன்னாடி என் முன்னாடி ஒரு இரு இரு ஒரு நிமிஷம், என்
சரி, நீங்க இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம்
ஏம்பா ஒரு நிமிஷம் இருப்பா.
இருடா ஒரு நிமிஷம், என் முன்னாடி ஆறு மைக்கை நீட்டிட்டு இவன் ஒருத்தன் சைட்ல இருந்து கத்தின்னு இருக்கான், நீங்க ஒரு நாலு பேர் கேள்வி கேட்குறீங்களே, இது மாதிரி விஜய் சார் முன்னாடி ஒரு பத்து மைக்கை நீட்டிட்டு ஒரு பத்து பேர் கேள்வி கேட்டு பாரு. வில்லு படத்துல பிரஸ் மீட் பார்த்துருக்கியா இல்லையா? எவ்வளோ டென்ஷன் ஆனாரு, எவ்வளோ கத்துனாருன்னு. அதே மாதிரி கத்திட்டு போயினே இருப்பாரு, தலை சுத்தி போடும் விஜய் சார்.
சரிங்க, நான் ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
முடியாது. பாலிடிக்ஸ் பத்தி அவருக்கு தெரியாது. அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, வந்த உன்ன விஜய்னு நின்ன உன்ன எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சா வெரி கஷ்டம்.
ஏம்பா இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் என்ன சொன்னா அவர் வந்து
இந்த பாரு, இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிற சம்மந்தமே நான் பேசுறேன். அந்த மாதிரி தான் விஜய் ரசிகர் இருப்பாங்க, ஓட்டு போடுறாங்க. இந்த ஒரு ஓட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க, தேவையில்லை இந்த ஓட்டு.
நான் என்ன பேச வரேன்னு மறந்துட்டேன்.
சரி சரி இரு, தம்பி ஏதோ தம்பி ஏதோ பாரு வந்துருவாங்க. ஏ இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வந்தா யாருக்கு இழப்புன்னு வந்து தம்பி சொல்லிட்டு இருந்தார், யாரு தோத்து போயிடுவாங்க அப்படின்னு. விஜய் அரசியலுக்கு வந்தா சீமானுக்கு தான் பெரிய பாதிப்பு. சீமானுக்கு ஏன் பெரிய பாதிப்புனா, சீமானே சொல்லிக்கிறாரு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சீமான் சொல்றாரு. அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டுலாம் நாளைக்கு விஜய்க்கு போகுமா, சீமானுக்கு போகுமா, எங்க அண்ணன் புரட்சி தளபதி விஷால் வந்தா அவருக்கு போகுமா அப்படின்றது வந்து கன்ஃபியூஷன் ஆயிடும்.
அவரு வந்து சப்போஸ் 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 ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் வந்துட்டார் அப்படின்னா என்ன நடக்கும்?
ஸோ யங்ஸ்டர்ஸ் ஓட்டு ஸ்பிளிட் ஆயிடும்.
என்ன நடக்கும் சொல்லிட்டு போ ப்ரோ.
வா என்ன கேள்வி கேட்டு பாரு, ஏன்னா ஆவுன்னு வந்து வந்துட்டு வந்துட்டு வெளில போறா.
ஒரே ஒரு பாட்டுக்குது, கனவு காணும்
அவர் கெஸ்ட்
அந்த பாட்டு தான் உனக்கு இப்போ கனவு காணு.
ப்ரோ, ஒருத்தரை பத்தி நம்ம எவ்வளவு வேணா தப்பு பேசலாம் ப்ரோ.
நம்ம அரசியல்னா
ஆனா அவர் ஆனா அவர் செஞ்ச அவர் செஞ்ச அவர் செஞ்ச பாசிட்டிவ் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஏங்க ஏங்க நான் ஒன்று இரு இரு நான் இதை நான் இதை சொல்லிடுறேன். ஒரு தம்பி வந்து என்னை இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டார், நான் ஏன் நான் விஜயை பற்றி தப்பாக பேசுறீங்க, என்ன பண்ணாருன்ட்டு. நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், டேய் சரி நான் தப்பாக பேசல, அவர் ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு நான் சொல்கிறேன், இன்கம் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட் வேணா ரிலீஸ் பண்ண சொல்கிறேன். ஆமாண்ணா நீங்கள் சொல்றது உண்மைதான், எல்லாம் கருப்பில் தான் பணம் வாங்குறாங்க, பரவாயில்லண்ணா விட்டுருங்கன்றாரு. அப்போ அது ஊழல் கிடையாதா? ஊழல் தானே. ஐடி பே பண்ணல, யாருக்கு பே பண்ணல? கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணல, மக்களுக்கு பே பண்ணல. நீ அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே மக்களை ஏமாத்துறியே. ஏங்க அஜித் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒயிட் பணம் தான் வாங்குவார் தெரியுமா? அஜித் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட் தான் வாங்குறாரு. அப்படி உண்மையா ஓப்பன் அப் பண்ணி விஜய் சாரை சொல்ல சொல்லுங்க. ஏங்க இவ்வளவு பேர் கேள்வி கேட்கறாங்க, நாங்க சொல்றோம்னு சொல்றீங்க. விஜய் சாரியோ இல்ல புஸ்ஸி ஆனந்தியோ இல்ல அவர் ஃபேன்ஸ்ல இருந்து யாரோ ஒருத்தர் பெரிய போஸ்டிங்ல இருக்கிறோம், ஓப்பன் அப் பண்ணி சொல்லுங்க, விஜய் சார் எல்லாமே ஒயிட் பணத்துல தான் வாங்குறாரு. ஓப்பன் பண்ணிட்டு ஒரே ஒரு படத்துக்கு அவர் வாங்கின சேலரி எவ்வளோன்னு ஒண்டி சொல்லிடுங்கன்ற நான். ஏன்னா ஃபேன்ஸ் அடிச்சுக்கிறான், என்னமோ நூத்தி ஐம்பது கோடி இரநூறு கோடி வாங்கி விஜய் சார் இவங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்புற மாதிரி அடிச்சுக்கிறானே, ஓப்பன் அப் பண்ணுங்கன்ற நான்.
பிளாக் எங்க இல்ல ப்ரோ, பிளாக் எல்லா அரசியல் கட்சியிலயும் இருக்கு.
பிளாக் எல்லா இடத்துலயும் இருக்கு, நீங்க எதுக்கு வரீங்க?
நீ என்ன அரசியல் சொல்ற? ஊழலை ஒழிக்கிறேன் சொல்ற,
விஜய் யாருக்கு அந்த அவரு கண்டென்ட்ல பார்த்தா ஃபர்ஸ்ட் ஊழலை ஒழிக்க.
ஊழலை ஒழிக்கிறது நீ என்ன பண்ற?
அப்ப நீ என்ன பண்ற? நான் என்ன சொல்றேன்னா நல்லவன் வான்னு சொல்றேன், ஆனா நல்லவனா நடிக்கிறவன் வராதன்ற. நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், என்ட்ரி டாக்ஸ் ஒரு கார் வாங்கினேன், இருங்க,
ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்காம ஒருத்தருக்கு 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 வாய்ப்பு கொடுக்காம நீங்க நீங்க
ஏம்பா என்னப்பா வாய்ப்பு வாய்ப்பு பண்ணுகிற
கெட்டவனுக்கு வாய்ப்பு தர முடியாதுங்க, கெட்டவனுக்கு வாய்ப்பு தர, இருங்க ஒரே நிமிஷம்,
எப்படிங்க நீங்க எப்படிங்க
இருப்பா. இதுல இதுல வேற இருப்பா
நான் இன்னொன்னு சொல்றேன். சரி டாக்ஸ் பே பண்ணல நம்பர் ஒன்னு, இன்னொன்னு சொல்லி டாக்ஸ் ஏமாத்துறாரு நம்பர் ஒன்னு. இன்னொன்னு சொல்லிடுறேன், ரோலெக்ஸ் கார் வாங்கினார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, ஏழு கோடி காரு. ஒரு ஸ்டேட்ல ஓட்டணும், இம்போர்ட் பண்ண கார் ஒரு ஸ்டேட்ல ஓட்டணும்னா என்ட்ரி டாக்ஸ் கட்டி தான் ஆகணும், அது ரூல்ஸ். நான் என்ட்ரி டாக்ஸே கட்ட மாட்டேன் அப்படின்ட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிமன்றத்தில் மொக்கையை வாங்கினு, நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிச்சு, நீங்க வந்து ரியல் ஹீரோக்களா மட்டும் இருக்காதீங்க, ரியல் லைஃப்லயும் ஹீரோக்களா இருங்க அப்படின்னு விஜய் சாருக்கு சொல்லிச்சு. அப்புறமா விஜய் சார் அதுக்கு மேல்முறையீடு பண்ணி அந்த கருத்தை மட்டும் நீக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நீக்கினாங்க. என்ட்ரி டாக்ஸ் கட்டி தானே ஆகணும், கவர்மெண்ட்டுக்கு போய் தானே ஆகணும், மக்களுக்கு போய் தானே ஆகணும். அதையே கட்ட மாட்டேன்னு சொல்றீங்க, நீங்க அரசியலுக்கு வந்து எப்படிங்க மக்களுக்கு நல்லது செய்வீங்க? நான் கேட்கிற கேள்வி தப்பா? அப்புறமா அப்படி கம்பேர் பண்ணிக்க கூடாது. ஒன்னே ஒண்ணு இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு, இருக்கிறவன் நல்லது செய்யல நான் ஒத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன். வர்றவன் நல்லது செய்யறவனா வரணும்ன்றது என்னோட கருத்து, வேற எதுவும் இல்ல. அப்ப வரணும் இல்ல இல்ல வர வரவனும் கெட்டவனா தான் வருவான்.
கொடுத்து கொடுங்க கொடுங்க கொடுத்து பாருங்க.
வரவனும் ஏய் இரா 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 டேய் இருடா, வரவனும் கெட்டவனா வரக்கூடாதுன்ற, நல்லவன் வா, நல்லவன் வா. ஸ்டேட் ஐடி ப்ரூஃபை காட்ட சொல்லு. ரோலெக்ஸ் கார் என்ட்ரி டாக்ஸை கட்டினாரு, பிரச்சனை பண்ணிட்டு. நான் என்ன சொல்றேன்னா, அப்ப நான் இருக்கிறவனும் கெட்டவன் வரவனும் கெட்டவன் இருக்கலாமான்ட்டு கேக்குறேன், வேற எதுவும் இல்ல.
ஏ இருங்க
நீங்களாச்சும் வளரும் தலைமுறையிலாச்சும் ஒரு நல்லவனா வர விடுங்கன்ற, நல்லவன் வரட்டும், சந்தோஷம், ஏத்துக்கலாம்.
ஏம்பா, இதுல இதுல வேற இதுல வேற இதுல இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா. இதுல வேற இதுல வேற ஒண்ணு இன்னொரு சொல்லிக்கிறாங்களா, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ஆ, நீங்க விஜய் சார் முதலமைச்சர், பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த், இன்னொருத்தர் ஈசிஆர்ல இருக்காரு, அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர். இப்பயே போட்டுக்கிறாங்கப்பா, இப்பயே போட்டுக்கிறாங்க.
டேய் டேய் நீ நான் அவனை கேள்வி கேட்க விடுறியா? நீ கேள்வி கேட்காம கேளு கேளு கேளு.
அதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்.
அரசியல் வேற, சினிமா வேற, ரெண்டையும் நீ ஒண்ணு சேர்த்தா
அப்படி பார்த்தா திருமாவளவன் தான் இங்க வந்து திருமாவளவன்.
வேலைக்கு.
அவருக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவர் தான் கரெக்டாக தான் இருக்காரு.
ஏய், அவர் எவ்வளவு பெரிய மாநாடு இப்போ நடத்தினாரு, எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
ஏப்பா நீ என்னப்பா சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருப்பா? யாருப்பா நீ?
அவர் ஆல்ரெடி எம்பிடா.
அங்க என்ன பேசிக்கிறாங்க? ஆல்ரெடி எம்பி ஆகுறாருப்பா அவரு, ஓட்டு போட்டு
நீ கேளு ப்ரோ.
ஆமா.
இல்லடா, இப்ப இந்த கேள்வி எல்லாம் வருது சமூக வலைத்தளத்துல என்ன வருது அப்படின்னா, நீங்க வந்து திமுக ல இருந்தீங்க, கலைஞர் டிவில இருந்தீங்க, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா போட்டோவோட வந்து அதனால
ஜெயிச்சிட்டாங்கப்பா. ஆ போட்டோ போட்டோ போட்டோ
இரு இரு
மட்டும்தான் விஜயை தாக்குறீங்க, சீமானை தாக்குறீங்க
தெளிவா
ப்ரோ,
அப்படின்னு ஒரு
யார் என்னது?
இப்போ இப்போ ஒன்றும் இல்லை.
கேள்வி இருக்கு.
ஏன் வந்து திமுக விஜய் சப்போர்ட் பண்றவங்க யாருமே கிடையாது.
டேய் இருடா ஒரு நிமிஷம்
ஆ
இல்லையே திமுக ல.
ப்ரோ.
யார் சொல்றாங்க?
ப்ரோ.
ஆனா நீ